ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுட்டோம். அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை வந்து நம்ம வீட்லேயே அரைச்சிட்டோங்க. கல்லுப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, இதை வச்சு தான் சூப்பரான கிரேவி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வடச்சட்டியில் வந்து இப்போ கடலை எண்ணெய் நம்ம ஆட் பண்ணிட்டோம். கடுகு கடலப்பருப்பு வந்து ஆட் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிட்டோம். வரமிளகா இதை நல்லா வதக்கிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ் இஞ்சி பூண்டோட வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வெங்காயம் மிளகாயை நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ தேவையான அளவு நம்ம கல்லுப்பு எடுத்துக்கிறோம். கூடவே மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வத வதக்கிக்கிறோம். இப்போ நம்ம சுத்தமாக கழுவுன சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறோம் இதில். இப்போ சிக்கனோட சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். தேவையான அளவு வந்து வாட்டரை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு மிக்சிங் பண்ணி ஒரு நல்லா கலக்கிக்கிறோம். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டோம்.
Fifteen minutes later.
Friends, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் கிரேவி பதத்துக்கு. இப்போ நம்மளுக்கு சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வந்து கொத்தமல்லி தழையை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சாப்பாடு வந்து செஞ்சுருக்கோம். இது கூட தான் இப்போ நம்ம சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட சிக்கன் கிரேவி நம்ம வைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் செஞ்ச சிக்கன் கிரேவி தான். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான பொருள் போட்டு தான் செஞ்சுருக்குறோம். இங்கே பாருங்க சிக்கன். இப்போ இதை வந்து சாதத்தில் பிணைஞ்சு சான்ஸே இல்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக காரம் உப்பு எல்லாமே கரெக்டான லெவலாக இருந்து ரொம்ப சுவையாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.